ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. என்ன பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிலிண்ட்ரு எனக்கு வந்து சனிக்கிழமை நைட்டே தீர்ந்து போயிடுச்சு. நான் உடனே புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிவிட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, கொண்டுட்டு வரல. சரி திங்கக்கிழமை கொண்டு வருவாங்கன்னு வெயிட் பண்ணேன். திங்கக்கிழமையும் கொண்டு வரல. அப்புறம் ஈவினிங் ஃபோன் பண்ணேன். திங்கக்கிழமை சாயந்தரம் ஃபோன் பண்ணேன். எனக்கு சிலிண்ட்ரு இன்னும் வரலைங்க மேடம், நான் பதிஞ்சு இப்போ 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு. சரிங்க மேடம், உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக சிலிண்ட்ரு வந்துடும், அவர் உங்களுக்கு எப்பயும் ரெகுலராக அந்த ஏரியா வர்றவர் லீவு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்க மேடம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இப்போ காலையில் ஒருத்தர் கொண்டு வந்தார். அவர் எனக்கு வந்து முன்னாடி ஒரு தடவை அவர் தான் கொண்டுட்டு வருவார். அவர் அப்பயே பயங்கர பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பார். இன்றைக்கும் அதே மாதிரி என்ன பண்ணார், சிலிண்டருக்குள்ளே காசு எடுத்துகிட்டு மீத காசு கொடுக்கணுமா இல்லையா, நம்ம பார்த்து தானே டிப்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். அவராக என்ன பண்ணிட்டாரு, 50 ரூபா எடுத்துக்கிட்டார். நான் அப்புறம் சத்தம் போட்டேன், என்னங்க நீங்கள் 50 ரூபா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு எப்பயும் கொண்டுட்டு வர சிலிண்டருக்காரரு அவ்வளோலாம் எடுக்க மாட்டார், 30 ரூபா எடுத்துக்கிட்டு மீத காசை கொடுத்துருவாரு, நீங்கள் என்ன 50 ரூபா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. அவர் இப்படியே தான் பண்ணி பண்ணி போகிறலக்கம் பூரா பஞ்சாயத்தாக இருக்குதுன்னு அந்த பையனை திட்டுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த பேச்செல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுங்க, ஏங்க நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிலிண்ட்ரு வந்து அவங்க கொடுக்குறது தான், அங்கேருந்து கொண்டுட்டு வர்றது, உங்களுக்கு கொண்டு வந்து வைக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் தான், அதனால எங்களுக்கு நீங்கள் கொடுத்து தான், இது என்ன கண்டிப்பாக ரூல்ஸ் கொடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, ஆனால் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன், இங்கே பாருங்கள், அதாவது நீங்கள் கொடுக்குறீங்க, சரி பாவம் தூக்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, இங்கே கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டு போகிறீங்கன்னு தான் ஏதோ பிரியப்பட்டு கொடுக்குறது தான். அதை வந்து ரொம்ப அதிகாரமாக இதாக கேட்கக்கூடாது, நாங்கள் பார்த்து கொடுக்குறது தான், நீங்கள் இவ்வளோ வாய் நீங்கள் பேசக்கூடாது. நான் என்னங்க வாய் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்லு ஒரு மாதிரி மூஞ்சி ஒரு மாதிரி கொடு கொடுன்னு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். இது என்னடா காலையிலேயே இந்த ஆள் வந்து இப்படி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இப்போ நம்மக்கிட்ட ஏதோ இருக்க போய் கொடுத்துட்டோம். இல்லை சில வீட்டில எல்லாம் ஹஸ்பண்ட் மாதிரி கரெக்டாக காசு கொடுத்துட்டு போவாங்க. அந்த கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அந்த சிலிண்டருக்காரங்க இப்படி வம்பு பண்ணுனா இது பிரச்சனை தானே. கொடுக்குறத வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இல்லாமல் இருக்கும். இது இந்த மாதிரி இருக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும் இந்த சிலிண்டர் போடுறவங்களுக்கு. அதாவது வந்துங்க எல்லாருமே அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் உழைக்கிறோம், சரியா? அதனால அவங்களுக்கு ஒரு 50 ரூபா கொடுக்கறனால தப்பு இல்லை. இப்போ நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லாதப்போ இருக்கும்போது வாங்கிட்டு போகிறீங்க, இல்லாதப்போ அமைதியாக போயிடணும்ல. அப்படி போகிறதே கிடையாது. இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருந்தால் நமக்கு எவ்வளோ டென்ஷன் வருது. நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, 30 ரூபா எடுத்துகிட்டு மீத காசை கொடுங்க நீங்கள் மொத அப்படின்னு நான்.
அப்படிலாம் நாங்கள் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் போய், நீங்கள் பார்க்குறத பாருங்கள், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுச்சு அந்த ஆள். அப்புறம் நான் என்ன பண்ணேன், உடனே ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். ஏங்க மேடம் இப்போ வந்து எங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் சிலிண்டர் போட்டு விட்டீங்க. ஆமாங்க மேடம், உங்கள் ஏரியாவுக்கு வர்றவர் லீவு, நான் வேறு ஏரியாவுக்கு போகிறவர் தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தேன், என்னங்க மேடம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இப்படி அவர் வந்து இப்படி பஞ்சாயத்து பண்ணுறாரு, ஏன்னா கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா, கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா, அவருக்கு இது காசு 50 ரூபா அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க மேடம், நீங்கள் பார்த்து பிரியப்பட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு அவங்க சொல்ல. அவர் ரொம்ப ரூல்ஸ் பேசிட்டு போகிறாரு. சிலிண்டர்லாம் அடுத்தெல்லாம் வராத மாதிரி இந்த ஏரியாவுக்கெலாம் கொண்டுட்டு வரணும்னா நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும், ஆச்சா போச்சான்ட்டு அம்புடு பேச்சு பேசுகிறாருங்க அப்படின்னு சொல்லி. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அந்த அவருக்கு நான் கால் பண்ணுறேன்ட்டு உடனே கான்ஃபரன்ஸ் கால் போட்டாங்க. போட்டு நீங்கள் இப்போ நாங்கள் போய் போட சொன்ன ஏரியாவில் என்ன போய் அவங்க வீட்டில் என்ன பேசுனீங்க அப்படின்னு. நான் என்ன பேசினேன், நான் ஒன்றும் பேசலையே, இந்த அவங்க லைனில் இருக்காங்க பேசுங்க அப்படின்னு. ஹலோ மேடம், என்னங்க மேடம் நீங்கள் ஆஃபீஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணிட்டீங்க? சும்மா ஏதோ காலையில் ஒரு டென்ஷனில் தான் நானும் பேசிட்டேன், சாரிங்க மேடம், விடுங்க, உங்களுக்கு அந்த காசு கொண்டு திருப்பி அடுத்து கொடுத்துறேன், அடுத்து சிலிண்டர் போடும்போது அப்படின்னு. நீங்கள் திருப்பிலாம் தர வேண்டாம், மொதல் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. எல்லாருமே ஒரு வேலை பார்க்க தான் செய்கிறோம் சரியா? நானும் தான் வேலை பார்க்குறேன். நான் என்னுடைய கஸ்டமர்கிட்ட இப்படி மூஞ்சியை காமிச்சேன்னா அடுத்து என்கிட்ட தைக்கிறதுக்கு வரமாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு 1008 பிரச்சனை, வீட்டு பிரச்சனை இருந்தாலும் வீட்டோடு விட்டுட்டு வந்துடணும். வேலைக்குன்னு வந்துட்டால் அந்த பிரச்சனையெல்லாம் வீட்டில் விட்டுட்டு தான் நீங்கள் வேலைக்கு வரணும். வேலைக்கு வந்த இடத்துல இப்படி கஸ்டமர்கிட்ட மூஞ்சியை காமிச்சிங்கன்னா அடுத்து என்ன செய்வாங்க அவங்க? இப்படி தான் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசதாங்க செய்வாங்க. மேடம் மேடம் சாரிங்க மேடம், எதுவும் சொல்லாதீங்க மேடம், ஃபோனை சரிங்க சரிங்கன்ட்டு அவங்ககிட்ட ஏதாவது பேசிட்டு வச்சுருங்க மேடம், எனக்கு வேலை போயிடுச்சுன்னா பிள்ளை குட்டிலாம் இருக்குங்க மேடம் அப்படி இப்படின்னாரு. அப்புறமேட்டுக்கு அப்புறம் சரி வைங்க அப்படின்ட்டு அப்புறம் அவங்ககிட்ட இந்த மேடத்திட்ட சரிங்க மேடம் பரவாயில்ல இருக்கட்டும், சரி உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொன்னேன் அவ்வளோதான், மற்றபடி அவர் வேறு எதுவும் நீங்கள் அவரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எல்லாருமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் அவரும் அப்படி காலையில் பேசியிருக்கக்கூடாது, நம்மளும் அப்படி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கக்கூடாது, பாவம் எல்லாருமே ஒரு உழைப்பாளிக தானே அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நம்ம ஃபோன் பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படின்னு நினச்சேன் நான். சரி ஒரு தடவை இப்படி பேசினா தானே, இப்போ என்கிட்ட இருக்க போய் நான் கொடுத்துட்டேன். சில வீட்டில் ஹஸ்பண்ட்மாருங்க கரெக்டாக தான் அந்த பணம் கொடுப்பாங்க, அவங்கக்கிட்டையும் இப்படி வம்பு பண்ணால் இப்படி பிரச்சனை தானே வரும். சரி என்கிட்ட ஏதோ இப்போ நம்ம சொன்னதுனால அடுத்து அவர் அடுத்தடுத்து வீட்டுகளில் சிலிண்டர் போடும்போது திருத்திக்குவார் அவரை அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.